சென்னைக்கு வந்து டிஏவி பள்ளியோடு நாங்கள் சேர்ந்து
எப்படி வளர்க்கணும்னு அவங்க வந்து வழிமுறை சொல்கிறாங்க. பழைய முறை வேண்டாம், ம மக்கள்கிட்ட உள்ள மூடநம்பிக்கை வேண்டாம், இந்த மாதிரி செய்யுங்கன்னு சொல்லி ஸ்பிரிச்சுவலாக அழகாக சொல்கிறாங்க. அந்த ஆரிய சமாஜ் அவங்க நடத்தக்கூடிய டிஏவி பள்ளிகள் நமக்கு குணத்திலையும் மாற்றம் உண்டாகும். தாய் தந்தையர் தாய் தந்தையருடன் ஒரு பணிவு. தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பள்ளியிடம் இருந்தாலும் அந்த பள்ளியிலக்காரங்க ஐயா டிஏவி அசோசியேட்டடாக எங்களை சேர்த்துருக்கேன்னு போய் சொன்னாலும் அவங்க உடனே ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த தெரியும், ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் வருஷா வருஷம் ஒரு நாள் ரெண்டு கல்வி தரம், கல்வி பயிற்சி எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி பயிற்சி கொடுப்பதற்காக மிக அற்புதமாக ஒரு பள்ளியினுடைய டீச்சர் ஆசிரியர்களுக்கு வழிகாமிக்கும். நீங்கள் பள்ளிக்கூடத்தில் கிளாஸுக்கு போனால் புஸ்தகத்தில் உள்ளது மட்டும் நடத்தி அது நிகழ்ச்சிகளை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். கேள்வி கேட்கும்போது புஸ்தகத்தில் உள்ள பாடத்தில் மட்டும் கேள்வி இல்லாமல் அந்த பாடத்தை ஒட்டியுள்ள மற்ற கேள்வியை கேட்டு அவருடைய அறிவை முன்னேற்ற ஆசிரியர்களுடைய தரம் பயிற்சி முறை கூடும். நல்ல மாணவர்கள் இருக்கிறாங்க அவங்க ஒன்று. அப்போ வந்து டீச்சர்ஸுடைய இருந்தால் இந்த பள்ளியினுடைய பெயரும் கூடும். இங்கு இனிமேல் இந்த ஆண்டு அடுத்த ஆண்டு முதல் பயிற்சி கொடுக்கக்கூடிய முறை கொஞ்சம் மாற்றம் உண்டு, சற்று புதுமை உண்டு. அதெல்லாம் நான் என்னன்னா அது முக்கியமாக டிஏவியோட நம்ம இணைப்பதாகும். டிஏவி என்பது.
அப்படின்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. நாங்கள் டிஏவி வந்து இப்போ சில பேர் சொல்ல விரும்பல, சில எஜுகேஷன் குரூப்லாம் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அப்படி அப்படியே போய் அக்வயர் பண்ணிட்டு நிறைய பெருசாக போயிட்டு இருக்காங்களோ, அது எங்களுடைய உத்தேசம் கிடையாது. யார் நம்மளுடைய சித்தாந்தத்தில் எங்களோடு இணைந்து இந்த நாட்டுக்கு சேவை செய்யறதுக்கு ஆசைப்படுறவங்களோட தான் நாங்கள் இணையிறோம். எங்களுடைய சித்தாந்தம் என்ன சார் கரெக்டாக சொன்னார். மூலயமா இந்த D A V Dayananda Anglo Vedic School, இதனுடைய ஏன் இந்த மாதிரி ஒரு பேர் வந்ததுன்றதை உங்களுக்கு சொல்றோம். ஒரு காலத்துல நம்ம பாரத நாட்டுல வந்து கல்வினாலே குருகுலத்துல தான் நடக்குங்க. குருகுலத்துல குரு இருப்பாரு, எல்லாம் அங்க போய் இருந்து அந்த வாழ்க்கையில தான் அவங்க எல்லாமே கத்துக்க முடியும். ஆனா இந்த ஆங்கிலேயர்கள் வந்து வடநாட்டு கல்ச்சர் இங்க வந்த பிறகு இங்கிலீஷ் ஸ்கூல்ஸ் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். Lord Macaulay's, I mean the way of education ஒரு விதத்துல பார்த்தீங்கன்னா அந்த குருகுலம் எஜுகேஷன் அழிஞ்சிடுச்சுங்க. மாடர்ன் எஜுகேஷன் நம்ம வந்தோம்.
அதுல வரும்போது என்ன ஆச்சுன்னா, நம்மளுடைய அந்த வேரையே நம்ம மறந்துட்டோம். இன்னைக்கு இங்கிலீஷ் பேசுறவங்க எல்லாம் பெஸ்ட் எஜுகேஷன் அந்த நிலைமெல்லாம் மாறிடுச்சு. ஸோ அதனால ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதுல லாகூர்ல, இப்ப இருக்கிற பாகிஸ்தான்ல, தயானந்த சுவாமி சரஸ்வதிகள் அவரு இல்ல எஜுகேஷன் வந்து மாடர்ன், அதாவது ஆங்கிலோ மெத்தடில் வேதிக் இன்ஃபர்மேஷன் நாலேஜோட சேர்த்து ஒரு கல்வி கொடுக்கணும். அவர் ஒரு சமூக தீர்த்த சீர்திருத்தவாதிங்க.
இதெல்லாம் பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுவீங்க இல்லையா? Now your school is coming in association with us for that reason only. That is the value education and the quality of education given there in D A V. அப்போ நாங்களும் பார்க்கணும் இல்லையா? நாங்களும் இ- உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணணும்னா, ஐஐஎல்பியோட ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணணும்னா, we should also look at whether it is worth having a an association or relationship with this school. Yes, when our uh, Ravi sir and Nandakumar sir visited, they were very satisfied at the way the school is functioning. Then the decision was taken to have this association. சும்மா ரொம்ப சிம்பிள் வேர்ட்ஸ்ல சொல், to give a helping hand. It's not that only I I L P is benefited by this association. Even D A V, we observe certain practices which are good here, certain uh, developments which are happening here. இதெல்லாம் நாங்களும் observe பண்ணி we are also learning. So it's mutual friendship, and uh, D A V is very happy to have this association, and I'm very sure both of us, that is I I L P as well as D A V, will be benefited by this association, and uh, we will grow. Look
ஐஐபியை கூட நான் தான் பிரின்சிபல், அதில் மாற்றமே கிடையாது. கேட்டிங்களா? ஸோ எந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸும் நம்ம நம்ம மேனேஜ்மெண்ட் டிசைட் பண்ணுறது தான். அதில் எந்த கவலையும் நீங்கள் படவே வேண்டாம். ஸோ அதனால் அட்லீஸ்ட் கொஞ்சம் பேராவது எங்களால் கூப்பிட முடியணுங்கிறதுக்காக தான் கூப்பிட்ருக்கோம். நீங்கள் உங்கள் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் டீச்சர் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்கள். எந்த இதுவும் மாற்றம் கிடையாது. ஏற்கனவே இந்த வருஷம் உங்களுக்கு தெரியும், ஓரளவு சிலபஸில் நம்ம ஃபுல் ஃப்ளெட்ஜாக இந்த வருஷம் சிபிஎஸ்சியில் இறங்குனதுனால நம்ம portion, curriculum, extra curricular, co கரிக்குலர்லாம் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக வந்திருக்கும். இன்னும் நிறைய அட்வான்ஸ்மெண்ட் நெக்ஸ்ட் இயர்லேருந்து வரும். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. கரிக்குலம் அண்ட் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் நம்ம இன்னும் கொஞ்சம் இன்வால்வ் பண்ண போகிறோம். இன்னும் கொஞ்சம் டிசிப்ளின், கேரக்டர்ஸ் எல்லாம் ஷேப் பண்ண போகிறோம். நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் எல்லாமே இந்த வருஷம் கொண்டு வந்தோம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொண்டு வர போகிறோம் வித் ஃபெய்த். சரிதானா? நம்ம நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் டிஏவியோட கிடைச்சதுனால இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட்டடாக நாங்கள் இன்னும் நல்லா பண்ணுவோம். அந்த ஒரு உறுதிமொழி தான் நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்கள் உங்கள் மற்ற பேரண்ட்ஸ்டையும் பண்ணுங்க. அவங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அட் எனி டைம் நீங்கள் வாங்க, பிரின்சிபல் ரூமில் வந்து என்ன டவுட்னாலும் என்கிட்ட கேட்டுக்கலாம். சரிங்களா? நாங்கள் எதையும்